GODWIN JOHN MINISTRIES வழங்கும் தினம் ஒரு சத்திய வார்த்தை. இந்த ஆடியோ நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவே. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே உங்களுக்கு எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். காலை வணக்கம். தினம் ஒரு சத்திய வார்த்தை. இந்த நாளுக்குரிய தியானத்தின் தலைப்பு அற்புதமானவர். ஆதார வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் நான்கு இரண்டு. இதோ வானத்தில் ஒரு சிங்காசனம் வைக்கப்பட்டிருந்தது. அந்த சிங்காசனத்தின் மேல் ஒருவர் வீற்றிருந்தார். இன்றைய முதலாவது தியான பகுதியாக வெளிப்படுத்தின விசேஷம் நான்காம் அதிகாரத்தை படிக்க கேளுங்கள். இவைகளுக்கு பின்பு இதோ பரலோகத்தில் திறக்கப்பட்டிருந்த ஒரு வாசலை கண்டேன். முன்னே எக்காள சத்தம் போல என்னுடனே பேச நான் கேட்டிருந்த சத்தமானது, இங்கே ஏறி வா, இவைகளுக்கு பின்பு சம்பவிக்க வேண்டியவைகளை உனக்கு காண்பிப்பேன் என்று விளம்பினது. உடனே ஆவிக்குள்ளானேன். அப்பொழுது இதோ வானத்தில் ஒரு சிங்காசனம் வைக்கப்பட்டிருந்தது. அந்த சிங்காசனத்தின் மேல் ஒருவர் வீற்றிருந்தார். வீற்றிருந்தவர் பார்வைக்கு வச்சிர கல்லுக்கும் பதும ராகத்துக்கும் ஒப்பாயிருந்தார். அந்த சிங்காசனத்தை சுற்றி ஒரு வானவில் இருந்தது. அது பார்வைக்கு மரகதம் போல் தோன்றிற்று. அந்த சிங்காசனத்தை சூழ இருபத்தி நான்கு சிங்காசனங்கள் இருந்தன. இருபத்தி நான்கு மூப்பர்கள் வெண் வஸ்திரம் தரித்து தங்கள் சிரசுகளில் பொன்முடி சூடி அந்த சிங்காசனங்களின் மேல் உட்கார்ந்திருக்க கண்டேன். அந்த சிங்காசனத்திலிருந்து மின்னல்களும் இடி முழக்கங்களும் சத்தங்களும் புறப்பட்டன. தேவனுடைய ஏழு ஆவிகளாகிய ஏழு அக்கினி தீபங்கள் சிங்காசனத்திற்கு முன்பாக எரிந்து கொண்டிருந்தன. அந்த சிங்காசனத்திற்கு முன்பாக பளிங்கிற்கொப்பான கண்ணாடி கடல் இருந்தது. அந்த சிங்காசனத்தின் மத்தியிலும் அந்த சிங்காசனத்தை சுற்றிலும் நான்கு ஜீவன்கள் இருந்தன. அவைகள் முன் புறத்திலும் பின்புறத்திலும் கண்களால் நிறைந்திருந்தன. முதலாம் ஜீவன் சிங்கத்திற்கொப்பாகவும், இரண்டாம் ஜீவன் காளைக்கொப்பாகவும், மூன்றாம் ஜீவன் மனுஷ முகம் போன்ற முகம் உள்ளதாயும், நான்காம் ஜீவன் பறக்கிற கழுகுக்கு ஒப்பாகவும் இருந்தன. அந்த நான்கு ஜீவன்களிலும் ஒவ்வொன்று அவ்வாறு சிறகுள்ளவைகளும் சுற்றிலும் உள்ளேயும் கண்களால் நிறைந்தவர்களுமாய் இருந்தன. அவைகள் இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று இரவும் பகலும் ஓய்வில்லாமல் சொல்லிக் கொண்டிருந்தன. மேலும் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்து சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவருக்கு அந்த ஜீவன்கள் மகிமையையும் கனத்தையும் ஸ்தோத்திரத்தையும் செலுத்தும் போது இருபத்தி நான்கு மூப்பர்களும் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருக்கு முன்பாக வணக்கமாய் விழுந்து சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவரை தொழுது கொண்டு தங்கள் கிரீடங்களை சிங்காசனத்திற்கு முன்பாக வைத்து, கர்த்தாவே, தேவரீர் மகிமையையும் கனத்தையும் வல்லமையையும் பெற்றுக் கொள்கிறதற்கு பாத்திரராயிருக்கிறீர். நீரே சகலத்தையும் சிருஷ்டித்தீர். உம்முடைய சித்தத்தினாலே அவைகள் உண்டாயிருக்கிறவைகளும் சிருஷ்டிக்கப்பட்டவைகளுமாய் இருக்கிறது என்றார்கள். அற்புதமானவர். அருமையானவர்களே, அப்போஸ்தலனாகிய யோவான் இந்த பகுதியை திரையை பின்னிழுத்து திரைக்கு பின்னால் இருக்கும் அற்புதமானவரை கூறுவது நமக்கு தெள்ளத் தெளிவாக விளங்குகிறது. தேவன் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறார். அதை சுற்றி பளிங்குக்கு ஒப்பான கண்ணாடி கடல் இருக்கிறது என்று வெளிப்படுத்தின விசேஷம் நான்காவது அதிகாரம் வசனம் இரண்டு மற்றும் ஆறு நமக்கு கற்றுத்தருகிறது. அருமையானவர்களே, எப்பேற்பட்ட தொல்லைகளை நம் நம்மை இந்த தொல்லைகள் இந்த பூமியில் நம்மை வாதித்தாலும் தேவன் தன் நகங்களை கடித்துக்கொண்டு முன்னும் பின்னுமாக அவர் நடப்பதில்லை. வெளிப்படுத்தின விசேஷம் அதிகாரம் இரண்டு மற்றும் மூன்றையும் நீங்கள் வாசித்து பாருங்கள். உங்களுக்காக பேசினது போல இருக்கக்கூடிய ஒரு அருமையான வசன பகுதியாக நீங்கள் அதை படிக்க முடியும். அவருடைய தேவனுடைய சமாதானத்தை நாம் அனுபவிப்பதற்கு நம் நன்மைக்காக தேவன் தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் அதன் மூலமாக நிச்சயமாக அறிந்து கொள்ள முடியும். உதாரணமாக வெளிப்படுத்தல் மூன்று எட்டிலே நீங்கள் படித்தால், இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், ஒருவனும் அதை பூட்ட மாட்டான் என்று சொல்லி நம்மை பயங்களுக்கு விலகி விலகி நிற்கும்படியாக கர்த்தர் நமக்கு கற்றுத் தரு தருகிறார். பழைய ஏற்பாட்டாலே நாம் அறிந்த ஒரு கதை எலியா தீர்க்கதரிசியை பற்றி. அவ அதை நாம் கற்றுக்கொள்ளும் போது தைரியத்தை உடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிற அந்த நம்பிக்கையை நாம் இயேசு கிறிஸ்துவினால் பெற்றுக்கொள்கிறோம். இரண்டு ராஜாக்கள் ஒன்றாவது அதிகார வசனம் ஒன் பத்து சொல்லுகிறது, நான் தேவனுடைய மனுஷனானால் அக்கினி வானத்திலிருந்து இறங்கி உன்னையும் உன் ஐம்பது பேரையும் பட்சிக்க கடவது என்றான். இது எலியாவினுடைய வார்த்தை. அருமையானவர்களே, இரண்டு ராஜாக்கள் ஒன்பதாவது அதிக ஒன்றாவது அதிகாரம் வசனங்கள் ஒன்பது முதல் பதினைந்து வரையிலும் படிக்க கேளுங்கள். அவனிடத்திற்கு ஒரு தலைவனையும் அவனுடைய ஐம்பது சேவகரையும் அனுப்பினான். மலையின் உச்சியில் உட்கார்ந்திருக்கிற அவனிடத்தில் இவன் ஏறி போய், தேவனுடைய மனுஷனே, ராஜா உன்னை வர சொல்லுகிறார் என்றான். அப்பொழுது எலியா அந்த ஐம்பது பேரின் தலைவனுக்கு பிரதியுத்தரமாக, நான் தேவனுடைய மனுஷனானால் அக்கினி வானத்திலிருந்து இறங்கி உன்னையும் உன் ஐம்பது பேரையும் பட்சிக்க கடவுது என்றான். உடனே அக்கினி வானத்திலிருந்து இறங்கி அவனையும் அவன் ஐம்பது பேரையும் பட்சித்தது.
மறுபடியும் அவனிடத்திற்கு வேறொரு தலைவனையும் அவனுடைய ஐம்பது சேவகரையும் அனுப்பினான். இவன் அவனை நோக்கி, தேவனுடைய மனுஷனே, ராஜா உன்னை சீக்கிரமாய் வர சொல்லுகிறார் என்றான். எலியா அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நான் தேவனுடைய மனுஷனானால் அக்கினி வானத்திலிருந்து இறங்கி உன்னையும் உன் ஐம்பது பேரையும் பட்சிக்க கடவுது என்றான். உடனே தேவனுடைய அக்கினி வானத்திலிருந்து இறங்கி அவனையும் அவன் ஐம்பது பேரையும் பட்சித்தது. திரும்பவும் மூன்றாம் தரம் ஒரு தலைவனையும் அவருடைய ஐம்பது சேவகரையும் அனுப்பினான். இந்த மூன்றாம் தலைவன் ஏறி வந்தபோது எலியாவுக்கு முன்பாக முழங்காற்படியிட்டு அவனை வேண்டிக் கொண்டு, தேவனுடைய மனுஷனே, என்னுடைய பிராணனும் உமது அடியாராகிய இந்த ஐம்பது பேரின் பிராணனும் உமது பார்வைக்கு அருமையாயிருப்பதாக. இதோ அக்கினி வானத்திலிருந்து இறங்கி முந்தின இரண்டு தலைவரையும் அவரவருடைய ஐம்பது சேவகரை பட்சித்தது. இப்போதும் என்னுடைய பிராணன் உமது பார்வைக்கு அருமையாயிருப்பதாக என்றான். அப்பொழுது கர்த்தருடைய தூதன் எலியாவை நோக்கி, அவனோட கூட இறங்கிப்போ, அவனுக்கு பயப்படாதே என்றான். அப்படியே அவன் எழுந்து அவனோட கூட ராஜாவினிடத்திற்கு இறங்கி போனான். அருமையானவர்களே, சுவிசேஷம் தடைப்பட்ட தேசத்தில் ஆண்ட்ரூ என்பவர் வாழ்ந்து வந்தார். உங்கள் விசுவாசத்தை எப்படி ரகசியமாக காத்து வருகிறீர்கள் என்று ஒருவர் கேட்டபோது அவர் அதை ரகசியமாக நான் வைப்பதில்லை என்று கூறினார். அவர் சபையின் முத்திரையை எப்பொழுதும் தன சட்டையின் மேல் அணிந்துதான் வெளியே செல்வாராம். அவர் கைது செய்யப்படும் நேரங்களுக்கு கூட காவலர்களிடம் அவர்களுக்கும் இயேசு தேவை என்று கூறுவாராம். அவர் பக்கத்தில் யார் இருக்கிறார் என்று ஆண்ட்ரூ அறிந்தது அறிந்திருந்ததால் அவர் தைரியமாக இருந்தார். அருமையானவர்களே, தன்னை கைது செய்யும்படி ஐம்பது காவலர்களை இஸ்ரவேலின் ராஜா அனுப்பின போதும் எலியா அச்சப்படவில்லை. இரண்டு ராஜாக்கள் ஒன்று ஒன்பதிலே நாம் படித்தோம். தேவன் யார் பக்கம் இருக்கிறார் என்று அவர் அறிந்து அந்த ஐம்பது காவலாளிகளை பட்சிக்கும்படி வானத்திலிருந்து அக்கினியை வரப்பண்ணினார் என்று நாம் படித்தோம். ராஜா மறுபடியும் அதிக காவலாளிகளை மீண்டும் மீண்டும் அனுப்பி பார்க்கிறார். எதுவும் எலியாவை ஒன்றும் அவர் கஷ்டப்படுத்தவில்லை. ஆனால் எலியாவினுடைய தேவன் பெரியவர் என்பதை அவர் புரிந்து கொண்டார். அருமையானவர்களே, ராஜா மறுபடியும் அதிக காவலாளிகளை அனுப்புகிறார். எலியா மறுபடியும் அதையே செய்தார். மூன்றாவது முறையாக வந்த காவலாளிகள் எலியாவினுடைய மகத்துவத்தை, உயிருள்ள தேவன் அவரோடு இருக்கிறார் என்று அறிந்து கொண்டு அந்த காவலாளிகளின் தலைவன் தங்களை விட்டுவிடும்படி, எங்கள் பிராணனை விட்டுவிடும் என்று சொல்லி எலியாவை மிகவும் வேண்டிக் கொண்டார் என்று படித்தோம். பயந்ததுதான் அதிகம். எலியா அவர்களை பார்த்து பயந்ததை விட அவர்கள் அந்த ஜனங்கள் ஐம்பது பேர் அதனுடைய தலைவன் எலியாவை பார்த்து பயந்ததுதான் அதிகமாக என்று சொல்லி நாம் படிக்க முடிகிறது. எனவே தேவதூதன் எலியாவை அவர்களுடன் போவது பாதுகாப்பானது என்று கூறி அவர் எலியாவை ராஜாவினிடத்திற்கு போக சொல்லுகிறார். கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களே, உங்களது எதிராளிகள் மீது அக்னியை வரவழைக்க இன்று இயேசு விரும்புவதில்லை. இயேசுனுடைய சீஷர்கள் ஒரு முறை ஒரு சமாரிய கிராமத்தின் மேல் தாங்கள் அக்கினி வரவழைக்கிறோம் என்று நான் கேட்டபோது இயேசு கிறிஸ்து அவர்களை அதட்டினார். லூக்கா ஒன்பதாவது அதிகாரம் வசனங்கள் ஐம்பத்தி ஒன்று முதல் ஐம்பத்து ஐந்து வரையிலும் நமக்கு இதை கற்றுத்தருகிறது. நாம் வேறு ஒரு காலகட்டத்தில் இப்பொழுது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கிருபையின் காலத்திலே நாம் இருக்கிறோம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இருப்பினும் எலியாவை போன்று தைரியம் உள்ளவர்களாய் எல்லா மக்களுக்காக மரித்த இரட்சகரை பற்றி கூற நீங்களும் நானும் தயாராக இருக்க வேண்டும் என்று சொல்லி இயேசு விரும்புகிறார். மேலவர்களே, அது ஐம்பது பேருக்கு முன்பாக தனியாக நாம் நிற்பது போல் தெரியலாம். ஆனால் நிஜத்தில் நம் சார்பில் தேவன் நிற்கிறார். மற்றவர்களிடம் தைரியமாக அன்பு காட்ட என்ன தேவையோ அதை இன்று இயேசு கிறிஸ்து நமக்கு தருகிறார். தைரியத்தை உடுத்துக் கொள்ளுங்கள். அற்புதமானவர் உங்களோடும் என்னோடும் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறார். ஜெபிப்போமா? அருமையானவர்களே, சிந்தியுங்கள். இன்று நீங்கள் எதற்காக அஞ்சுகிறீர்கள்? உங்களை சூழ்ந்திருக்கும் தொல்லைகளை தேவன் கட்டுப்படுத்துகிறார் என்பது உங்களுக்கு எப்படி உதவுகிறது? நீங்கள் அவரை இன்னும் எவ்வாறு நம்பி அவரிடம் உங்களை சரணடைய சரணடையலாம்? அதே போல நாம் தைரியமாக இருக்க இயேசு நமக்கு தேவையானதை எப்படி தருகிறார் என்று சொல்லி நீங்கள் நம்புகிறீர்கள். நீங்கள் எதை தெரிந்து கொண்டு செயல்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, நீர் அற்புதமானவர், எலியாவின் தேவன். நாங்கள் தைரியத்தை உடுத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கிறீர். இந்த தீமை நிறைந்த உலகத்திலே ஆண்டவரே, நாங்கள் தைரியமாக எங்கள் தேவன் எங்களோடு இருக்கிறார் என்கிற அந்த சத்தியத்தை நாங்கள் கற்றுக்கொண்டிருக்கிறோம். தைரியமாக இருந்து எல்லாவற்றிலும் நீர் எங்களோடு நடக்கிறீர் என்பதற்கு நாங்கள் ஒவ்வொரு நாளும் நன்றி நன்றி உடையவர்களாக இருக்கிறோம். உம்முடைய சமாதானத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவரே, எங்களில் வாழ்வதற்கு நன்றி. இயேசுவை பற்றி மற்றவர்களிடம் கூற எங்களை தைரியத்தினால் நிரப்பியிருக்கிறபடியால் நன்றி. தைரியம் உள்ளவர்களாக பயம் எல்லாம் நீங்க பெற்று எங்கள் இயேசு கிறிஸ்து மகத்துவமானவர், மகத்துவமான காரியங்களை ஒரு நபர் மூலமாக செய்ய முடியும் என்பதை நாங்கள் நம்பி விசுவாசித்து வந்திருக்கிறோம். அப்படியே பரிசுத்தப்படுத்தி நடத்தும் ஆண்டவரே. இந்த நாள் ஒரு மகிழ்ச்சி நாளாக ஆண்டவரே, ஆசீர்வாதத்து நாளாக, நன்மை நாளாக, கிருபை நாளாக இருப்பதாக என்று சொல்லி எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி ஜெபிக்கிறோம். கர்த்தர் மகத்துவப்படும். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வ சமாதானம் எங்கள் இருதயங்களையும் சிந்தைகளையும் காத்துக்கொள்ள கடவுது. இயேசு ரட்சகர் மூலமாக ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
ஆயிரம் பேர் விழுந்தாலும் என்னை அணுகாமல் காப்பவரே. வல.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உங்களை நாங்கள் மனமாற ஆசீர்வதிக்கிறோம்.